ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய Venpulli விழிப்புணர்வு சேவையில் நம்ம காண உள்ளது பார்த்திங்கன்னா, நம்ம போல் சர்ம பாதிப்பில் உள்ள நண்பர்கள் தயவு செஞ்சு வீட்டில் முடங்காதீங்க. சுற்றுலாவுக்கு நீங்கள் தயாராகுங்க. நாம் வந்து நம்மளுடைய சேவை மையம் மூலியமாக அதை இனி வந்து கையில் எடுக்க போகிறோங்க. நான் என்ஜாய் பண்ணுற போல் நீங்களும் லைஃப்பை வந்து என்ஜாய் பண்ணணும். எத்தனையோ காலங்களில் நம்ம வந்து இழந்துட்டுங்க. இனி இருக்கிற லைஃப்பை வந்து காலங்களை இழக்கக்கூடாது, என்ஜாய் பண்ணணும். என்ஜாய் பண்ணுறதுக்கு உண்மையிலேயே உங்கள் மனதிடம் ஒரு வழி உருவாக்கும். அதுபோல் தான் நான் நான் இதை கண்டு பயந்த காலகட்டத்தில் எவ்வளோ ஆண்டுகள் நான் வீட்டிலேயே முடங்கியிருந்தேன். அதெல்லாம் திருப்பி பெற்றுட்ருக்கிறேன். அது காரணம் என்னுடைய ஃபேமிலி அண்ட் பிள்ளைங்களை நான் சொல்லியாகணும். காரணம் என்னென்னா, நான் என்ஜாய் பண்ண முடியாதெல்லாம் என்னுடைய பிள்ளைங்க என்ஜாய் பண்ணுறாங்க. அதை நான் வந்து பார்த்து ரசிக்கிறேன். அது இல்லாமல் அவங்க மூலியமாக நானும் சிறு வயதுக்கு அப்படியே பின்னோக்கி போய் ஒரு சில விடயங்களை வந்து நான் என்ஜாய் பண்ணிட்டு தாங்க இருக்கிறேன். அது இல்லாமல் எனக்கு இயற்கைங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப பிடித்த ஒன்று. ஏன்னா இயற்கைங்கிறது நம்மளுடைய மனசை ஒருநிலைப்படுத்தும், ஹாப்பியாக வச்சுக்கும், நமக்கு வந்து எதிர்மறையான அந்த நெகட்டிவ் சிந்தனையிலேருந்து மீட்டெடுக்கும். அதுக்கு இயற்கையை வந்து நம்ம பயன்படுத்திக்கணும். இயற்கை அப்படிங்கிறது நம்ம ஆரோக்கியம், ஓகேங்களா? அது மனசுக்காகட்டும் உடலுக்காகட்டும் நம்ம அப்படி தான் லைஃப்பை என்ஜாய் பண்ணிகிட்ருக்குறேங்க. அதே போல் தான் இதோடைய ஃபுல் வீடியோஸ் நான் வந்து இப்போ உங்களுக்கு ஷார்ட்ஸாக ஒரு சின்னதாக ஒரு தகவலாக தான் இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். ஆனால் மற்றபடி பிள்ளைங்க கூட நம்ம வீட்டிலேருந்து ட்ராவல் ஆகி அங்கே போய் அங்கே உள்ள என்ஜாய்மெண்ட்டு, அங்கே உள்ள சிரமங்கள் எல்லாமே கவர் பண்ணிருக்கிறேன். அதோடைய வீடியோ லிங்க்கு நான் கீழே கொடுக்குறேன். நம்மளுடைய சந்தியா வைரவே சேனலில் நீங்கள் அதை முழு வீடியோவாக பார்க்கலாம். இந்த வீடியோ எதற்காகனா, நம்ம கன்னியாகுமரி மருத்துவ பயணம் மேற்கொள்கிறாங்க. அதே போல் அங்கே சுற்றுலா பயணமும் மேற்கொள்கிறாங்க. ஒவ்வொரு மாவட்டத்தில் உள்ள நண்பர்கள் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ண எவ்வளோ பேர் காத்திருக்கிறாங்க. எங்களுடைய சப்போர்ட்டை பயன்படுத்தி நம்ம அந்தந்த மாவட்டத்தை வந்து உள்ள ஒரு ஒரு தலங்கள், அது ஆலயம் தலங்களாக இருக்கட்டும், அல்லது சுற்றுலா தலங்களாக இருக்கட்டும், அல்லது மலைப்பகுதிகள், நீர்வீழ்ச்சிகள், அல்லது நண்பர்களுடைய ஒரு ஒரு கூட்டமைப்பு, எப்படி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுடைய பாயிண்ட் ஆஃப்ல உங்களுடைய லைஃப் ஸ்டைலை எப்படி என்ஜாய் பண்ணுறீங்க அப்படிங்கிறத தான் இனி வந்து நீங்கள் வந்து சிந்திக்க வேணும். வெண்புள்ளிங்கிறது அது நமக்கு குணமாகும், ஓகேங்களா? அதை பற்றி ஓவர் திங்கிங் போகாமல் அதில் உள்ள நல்லது கெட்டதை நாங்கள் கற்றுக் கொடுக்க போகிறோங்க, அதுக்கான ஹெல்ப் பண்ண போகிறோங்க. நீங்கள் அதை கன்வியூ பண்ணிக்கிட்டு இயற்கையோடு இணைஞ்சு லைஃப்பை கொண்டு போங்க. எனக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மலைப்பகுதி, இந்த நீர்வீழ்ச்சி ஓடை, இதெல்லாம் வந்து பார்க்க எனக்கு அவ்வளோ மனசு இலகாக இருக்குங்க. அதேமாரி நம்ம வந்து ஸ்டார்டிங் வந்து பார்த்திங்கன்னா இதை கண்டு பயந்துக்கிட்டு நான் போய் எங்கேயும் குளிக்க மாட்டேன். ஏன்னா அப்போ வந்து எனக்குமே கை கால் முகத்தில் அப்போ ஸ்டார்டிங் அதிகம். அதன் பிறகு குறைச்சிக்கிட்டே நான் லைஃப்பை என்ஜாய் பண்ண.